வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். எனக்கு மிகவும் பிடிச்ச எழுத்தாளர் Nepolean Hill. அவர் சொன்ன ஒரு 3 கான்செப்ட் என் லைஃப்பை மாற்றுச்சு. அதோட போய் என் குருட்ட உட்காரும் போது அவங்க எனக்கு சொல்லித்தந்த விஷயங்களை இன்றைக்கி நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். முதல்ல நெப்போலியன் சொல்லுவார், உனக்கு என்ன வேணுன்றதை கிளியராக முடிவு பண்ணு, அதை நம்பு, எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, நமக்கும் சக்ஸஸ்க்கு நடுவில் ஒன்று இருக்குது, அது நெகட்டிவ் ஹேபிட்ஸ், அதை மாற்று. மூணாவது, பாசிட்டிவ் ஹேபிட்ஸை வச்சு உன் வாழ்க்கையில் எதையுமே நீ அச்சீவ் பண்ண முடியும். அது எதுவாக வேணா இருக்கலாம். ஒன்று நல்ல ஹெல்த்தாக இருக்கலாம், பீஸ் ஆஃப் மைண்டாக இருக்கலாம், நல்ல ஒரு மென்டல் ஆட்டிடியூடாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அச்சீவ் பண்ணுறது எப்படி அப்படின்றத நான் யோசிக்கிறேன். சக்ஸஸ் அப்படின்னு நெப்போலியன் சொல்கிறது என்ன தெரியுமா? அன்றாட பழக்க வழக்கங்கள். நீங்கள் மிகப்பெரிய கனவு, இலக்கு, டாஸ்க் எல்லாம் போட்டீங்க, அதை அன்றாட வாழ்க்கையில், அன்றாட டே டு டே ஆக்டிவிட்டியில் கொண்டு வரலன்னா எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்ன பண்ணணும்னா, நாம் ஒரு முடிவு பண்ணிட்டோம், உடம்பை குறைக்கிறோம், வெயிட் லாஸ் வேணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்போ இதுக்கு நம்ம ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தை எடுக்கிறோம். ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் ஓகே. இதுக்கு யாரோட சப்போர்ட் சிஸ்டம் வேணும்? நம்மளோட ஃபேமிலியோடைய சப்போர்ட் சிஸ்டம் வேணும் இல்லையா? ஏன்னா ஒரு ஹேபிட்டை நம்ம பில்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட ஃபேமிலியை நமக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அதை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், ஸ்வீட் சாப்பிட்டா உடம்பு ஏறுதுன்னு முடிவு பண்ணுறோம். அப்போ சுகரே வேணான்னு முடிவு பண்ணுறோம், சுகர்லெஸ் ப்ராடக்டாக போகணும், சுகரே வேணாம் அப்படி முடிவு பண்ணுறோம். ஆனால் ஃபேமிலியில் வந்து ஸ்வீட்டு செய்கிறது, இல்லை ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்து வைக்கிறது, இந்த மாதிரி அவங்க பண்ணும்போது என்ன ஆகும்? நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? யாராவது சொந்தக்காரன் வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வருவாங்க, நம்ம வீட்டிலே வாங்குவாங்க, அல்லது ஏற்கனவே செய்வாங்க, இருக்கும். அது டெம்டேஷனாக கிரியேட் பண்ணும், சாப்பிடணும் சாப்பிடணும்னு. அப்போ என்ன ஆகும்? என்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டோமோ அதை கூப்பிட்டு வீட்டில் சொல்லிடணும். நான் வந்து அடுத்த 21 நாள், ஏன் இந்த 21 நாள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, 21 டேஸ் மந்த்ரா ஏன் நான் சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் 21 நாள் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வரும். 21 டேஸ் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன் முடிவு பண்ணிட்டீங்க, எதுக்காக? வெயிட்டை குறைக்கணும். வெயிட் அதிகமானால் பல பிரச்சனைகள் வரும். அப்போ என்ன பண்ணோம்? ஃபேமிலியை கூப்பிட்டு சொல்லிட்டோம், நீங்கள் வாங்கினா என் கண்ணிலே காட்டாதீங்க, என் ரூமு கொண்டு வராதீங்க, என்னை சாப்பிடணும்னு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, இல்லை அட்லீஸ்ட் சொல்ல கூட செய்யாதீங்க, ஏன்னா நான் ஒரு முடிவோடு இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் ஸ்லைட்டாக கொஞ்சம் இதாகவே நீங்கள் சொல்லலாம். அப்போ அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா சுகருன்றது ஸ்வீட்டுன்றது நம்ம ஒரு பெல்லி ஃபேட்டை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, சரியா? அந்த டெம்டேஷனை உடைச்சா மட்டும், அந்த ஸ்வீட்டுன்ற டெம்டேஷனை உடைச்சா மட்டும்தான் நம்மளால மாற முடியும். நம்ம நம்பும் போது அதை நம்ம வந்து தெளிவாக போய் சொல்கிறோம். அந்த கம்யூனிகேஷன், எனக்கு இது வேணாம் கொடுக்காதீங்க. அப்போ என்ன ஆயிடுது? இந்த ஃபேமிலி சப்போர்ட் வருது. இது மாதிரி தான் நண்பர்களே, எப்படி வெயிட் லாஸுக்காக நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோமோ அது மாதிரி நம்ம சக்ஸஸ்க்காக நம்ம டீமோட சப்போர்ட்டை சொல்லணும். நான் இதை பண்ண போகிறேன், நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் இதை பண்ணாதீங்க இது வரைக்கும். அந்த மாதிரி எது பண்ணால் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களோட இலக்கு என்னவோ, அதற்கு ரெண்டு வித சப்போர்ட்டை நான் சொன்னேன். ஒன்று ஃபேமிலி சப்போர்ட், இன்னொன்று டீம் சப்போர்ட். இப்போ நீங்கள் ஒரு ட்ரீமை எழுதிருக்கீங்க, அதை ஒரு டாஸ்க்காக வச்சிருக்கீங்க, அது 21 நாள் நம்ம பண்ண போகிறோம். இதற்கு உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு என்ன தேவைப்படுது, உங்களுடைய டீம் சப்போர்ட் என்ன தேவைப்படுது, இதை மூன்று மூன்று பாயிண்ட்டுகள் எழுதுங்க. Point number 1, point number 2, point number 3 ஃபேமிலியில். பாயிண்ட் நம்பர் 1, 2, 3 இது வந்து டீமில். இதை எழுதி அனலைஸ் பண்ணி இவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசுங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சூப்பரான ஒரு ஹேபிட்டை கொண்டு வந்துட்டோம். நம்மளை பார்த்து அதிகாலை எந்திரிக்கிறது நல்ல பழக்கம்னு வச்சுப்போம். அதை எந்திரிக்கிறோம், நமக்கே நம்மளை பிடிக்கும், ஃபேமிலிக்கு பிடிக்கும், கிளைண்ட்டுக்கு பிடிக்கும், வெண்டாஸ்க்கு பிடிக்கும், டீமுக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும். ஓ, காலைல எந்திரிச்சிரியா. இப்போ இது நடக்கும்னா என்ன பண்ணும்? நான் எப்பவுமே சொல்கிறேன், சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன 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 வெற்றிகள், இதுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. சின்ன சின்ன வெற்றிகள் சந்தோஷத்தை கொடுக்குது, பெரிய வெற்றிகள் பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது, ரைட்டா? அப்போ நம்ம 21 நாள் வந்து அதிகாலை 4 மணிக்கு நம்ம கோல்டன் ஹவரில் எந்திரிக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டோம், ரைட்? அந்த கோல்டன் ஹவர் என்ன தெரியலனா கீழே இருக்க லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணுங்க, சரியா? அந்த கோல்டன் ஹவரில் நம்ம 21 நாள் எந்திரிக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டோம், சரியா? இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஸ்டேட்டஸாக வைக்கலாம். நான் 4 o'clock எந்திரிக்க போகிறேன், ஓப்பன் டிக்ளரேஷன், ஆமாம் பண்ண போகிறேன். உலகத்தில் வெற்றி பெற்ற எல்லாரும் ஓப்பன் டிக்ளேர் பண்ணுவான். ஏதாவது இதை நான் பண்ணுவேன்டா அப்படின்னுவான். நீங்கள் சொல்லுங்க, ஏன்னா உங்கள் ஸ்டேட்டஸை பார்த்து கேட்பான். நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டோ ரிலேட்டிவோ உங்களோட டீம்மேட்ஸோ கேட்பானா கேட்க மாட்டானா? அப்போ நீங்கள் எழுதுங்க, ஓப்பனாக வைங்க, நான் 21 நாள் அதிகாலை 4 மணிக்கு எந்திரிப்பேன், முடிஞ்சு. அப்பயே நீங்கள் ஜெயிக்க பாதி ஜெயிச்சிங்க, சரியா? இப்போ என்ன பண்ணணும், ஒரு 7 டேஸ் பண்ணிட்டீங்களா, இந்த 21 டேஸை மூணாக ஸ்ப்ளிட் பண்ணுங்க. 7 days 7 days 7 days. இப்போ 7 டேஸ் ஆன உடனே நீங்கள் அதை ரெகுலராக பண்ணிட்டீங்கன்னா இப்படி போடுங்களேன், 21 டேஸ் நான் எந்திரி பண்ணுறதை போடாதீங்க. டே 1 அப்படின்னு போட்டு, இல்லை 1/21 போடுங்க, 2/21. ஏன் டெலகிராம் ட்ரைனிங்லாம் நான் அப்படி தான் பண்ணுறேன், நானும் அப்படி தான் பண்ணுறேன். ஏறக்குறைய 10,000 பேர் இந்த குரூப்பில் இருக்காங்க. நீங்களும் இந்த டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி என்னோட சேர்ந்து அதிகாலை எந்திரிச்சு அஃபர்மேஷன், செல்ஃப் டாக்கு, நோட்ஸ் எடுக்கிறது உங்கள் வாழ்க்கையே ஒரு ஒரு வேற லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்க, ரைட்? எதுக்காக நான் சொல்கிறேன், 7 நாள் 7 நாள் 7 நாள் வச்சுட்டோம். 1/7 1/21 அப்படி எழுதும் போது என்ன ஆகும்னா ஒரு 7 days 7/21 வந்துருச்சா, நீங்கள் உங்களை பாராட்டிங்க. இன்னொன்று பாருங்க, நம்ம பண்ணுற விஷயங்களை எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்கள் முதல்ல அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சின்ன சின்ன வெற்றிகளை செலிப்ரேட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது கொடுக்குற மோட்டிவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது இன்னும் உங்களை நிறைய அச்சீவ் பண்ண வைக்கும் பெருசாக. இப்போ 7 நாள் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா 3ல் 1 பண்ணிட்டீங்க, 33% கிராஸ் ஆகிட்டீங்க. அது உங்களை இன்னும் அடுத்த 14 நாளைக்கு கொண்டு போகும், சரியா? இன்னொன்று என்னன்னா, மிஸ் அந்த ஸ்லிப் ஆகுது பாருங்க, ஐயோ 14 நாளில் முடிச்சிட்டேன், இதை நீங்கள் யார்ட்டையும் சொல்லலை, ஸ்டேட்டஸ் வைக்கல அப்படின்னா யாருக்கும் தெரியாது. திருப்பி நீங்கள் ஸ்லிப் ஆயிடுவீங்க, திருப்பி பழைய மாதிரி ஓல்டு ஹேபிட்டுக்கே போயிடுவீங்க, பெட்டில் லேட்டாக எந்திரிக்கிறது. இதை மாற்றி ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படின்னா சின்ன சின்ன சந்தோஷங்களை டிக்ளேர் பண்ணுங்க, அதை கொண்டாடுங்க, மற்றவங்க பண்ணால் அப்ரிஷியேட் பண்ணுங்க. அடுத்தது இந்த ரிவார்டு நீங்கள் கொடுத்துக்கிறது ப்ராக்ரஸ்க்கு உங்களை கொண்டு போகுது. இது என்ன பண்ணுது, ஒரு ரிவார்டு சர்க்கியூட்ல உங்களோட பிரெயினுக்கு வந்து ஒரு, அதாவது பிரெயின் இருக்குல்ல, ரெண்டு விஷயம் நடக்குது பிரெயின்ல. உங்களை யாராவது பாராட்டினா உங்க பிரெயின்ல இருக்க சில கெமிக்கல் சந்தோஷப்படுது. நம்ம சிரிக்கிறோம், புன்னகை போக்குறோம், அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறோம். அப்ப பாராட்டுதல், அதே மாதிரி கிராட்டிடியூட், நன்றி உணர்வு, ரெண்டு விஷயம் மட்டும் பண்ணாம இருக்கவே இருக்காது. டெய்லி பண்ண முடியலனாலும் சண்டே ஆகுது கிராட்டிடியூட் பண்ணுங்க. என்னோட எல்லா meeting, training, conference, seminar, Telegram training எங்கனாலும் சரி, காலைல எந்திரிக்கும் போது நன்றி உணர்வு சொல்லாமல் நான் ஆரம்பிக்க மாட்டேன். தூங்கும் போது நன்றி உணர்வு சொல்லாமல் தூங்கவும் மாட்டேன். என் வாழ்க்கை இது ஒரு பழக்கமாக்கிட்டேன் நான். இது ஒரு 10 வருஷமா பண்றேன். யாராருக்கு நன்றி சொல்லணும்? கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு, குருக்களுக்கு நன்றி சொல்லணும். யாராவது ஒரு ஆசிரியரையோ குருவையோ நினைச்சு மனதார ஒரு முகத்தை நினைச்சு நெஞ்சில கை வச்சு அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் அவர்களுக்கு நன்றி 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 இதை சொல்லணும். சிம்பிள் இல்லை. ரெண்டாவது, உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி. அவர் இல்லாமல் நம்ம இல்லவே இல்லை. கரெக்டா? நம்மளோட படிப்பு, அறிவு, அனுபவம் எல்லாமே அவர் கொடுத்தது. இப்போ நெஞ்சில கை வச்சு அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார 3 முறை அவர் முகத்தை நினைச்சு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லணும். இதை சொல்லாமல் இருக்காது. மூன்றாவது நன்றி, மிக முக்கியமான நன்றி, அன்கண்டிஷனல் லவ் ஈக்குவல் டு இவங்க தான். உரு கொடுத்த அன்னைக்கு நன்றி. அவங்க முகத்தை நினைச்சு நெஞ்சில கை வச்சு அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார 3 முறை நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்க. இதை அதிகாலையில் சொல்லுங்க, தூங்க போகும்போது சொல்லுங்க. இதை முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, சரியா? இந்த பாண்டிங்கை வேற மாதிரி இருக்கும் நண்பர்களே. அதுக்கு தான் சொல்றேன். நம்ம இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், நன்றி உணர்வு. அதே மாதிரி உங்களை அப்ரிஷியேட் பண்றது சின்ன சின்ன விஷயம். உங்க குழந்தை பண்ணுதா, உங்க ஒய்ஃப் நல்லா தோசை, என்ன சொல்றது, சில பேர் இந்த தோசையே பார்த்தீங்கன்னா தோசை மாதிரியே இருக்காது, ஆம்லெட்லாம் பார்த்தீங்கன்னா பொரியல் மாதிரி எடுத்துட்டு வருவாங்க. அதை சரி பண்ணும் அப்படின்னா கிரிட்டிசைஸ் பண்றதெல்லாம் சரியாகாது. தோசை பொரியல், ஆம்லெட் பொரியல் மாதிரிலாம் நிறைய போடுவாங்க. அது மாதிரி காஃபின்னு ஒன்று போடுவாங்க. அது என்ன சொல்றது, ஆனால் அது மாதிரி அமைஞ்சா சந்தோஷம் வரம்ல. அந்த வரமாக மாற்றுவதற்கு நாம் என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஈஸியாக ஒரு ஆண்மகன் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிடுறோம், ஒரு லேடியெல்லாம் கிண்டல் பண்ணிடுறோம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் வந்து டக்குன்னு கிண்டல் பண்ணிடுறோம். ஆனால் அவள் திருப்பி நம்மளை ஏதாவது ஒரு கிண்டல் பண்ணால் நம்மளால் தாங்கிக்க முடியுமா ஒரு ஆணுக்கு? அதை உங்களால் தாங்கிக்க முடியும்னா நீங்கள் நம்ம கிண்டல் பண்ணலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அவளோட தோசையை பொரியல்னு சொல்ல தெரியுது, ஒரு ஆம்லெட்டை பொரியல்னு சொல்ல தெரியுது. நமக்கு ஆம்லெட் போட தெரியுமா, தோசை போட தெரியுமா? இல்லை நம்மளோட வேலைகளை நம்ம பர்ஃபெக்டாக பண்ணுவோமா? ஒரு தோசையை திருப்பி போடவே இந்த 90% ஆணுக்கு தெரியாது தெரியுமா? அதில் அவள் மாஸ்டர், அவள் நம்மளோட மாஸ்டர், அவளுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஏய் சூப்பராக பண்ணிருக்கடி சொல்லி பாருங்க, சந்தோஷப்படுவோம். குழந்தைங்க அப்படிதான். அதுங்க அது வந்து ஹேண்ட் ரைட்டிங்கை சரி பண்ணணும்னா திட்டுறதாலேயோ கிரிட்டிசைஸ் பண்ணுறதாலேயோ பக்கத்துல இருக்கணும் பாருன்னு சொல்றதால அவங்க மாற போகிறது இல்லை. என்கரேஜ் பண்ணுங்க. அவங்களுக்கு யார் இருக்கா? முதல்ல இந்த உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மளை பார்க்கவும் யாரும் இல்லை, பாராட்டவும் யாரும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நாம பாராட்டுவோன்ற சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. ஏய் ட்ரெஸ் சூப்பராக இருக்கு மச்சான், எங்கடா அப்படின்னு. அது சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? நல்ல ட்ரெஸ் போட்டு வரான், நல்லா பேசினேன், நல்லா டிரைவ் பண்ணேன். ஒரு டிரைவர்கிட்ட வந்து நான் அது ஒரு ஹேபிட்டாகவே பண்ணுவேன்.
அவர் எப்போ வெளிக்கார்லேயோ ஒரு வால்வோ பஸ்லேயோ ஏறணும் அப்படின்னா இறங்கும் போது வணக்கம் சொல்லுவாங்க. சில டிரைவர்லாம் சொல்லவே மாட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, நான் நம்மளாம் இருப்போம். இறங்கும் போது ஆனால் வரேன் அப்படின்னு சொல்லுவேன். Thanks தேங்க்யூன்னு சொல்லுங்க. அவன் தான் உங்களை உயிரோட கொண்டு வந்து சேர்த்துருக்கான். குடும்பத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, நாளைக்கு நீங்கள் ஒரு ஃபெராரி வாங்க போறீங்கன்னா அது காரணம் இன்னைக்கு உங்களை உயிரோட கொண்டு வந்து சேர்த்த டிரைவர். அவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. சில இதை இன்னொரு பிரச்சனை இருக்கு. நாங்கள் ஒரு கடையில் டீ குடிப்பேன், சார் சூப்பராக இருக்கு டீ அப்படின்னு சொல்லுவேன். சில பேர் ஸ்மைல் பண்ணுவாங்க, சில பேர் வணக்கம் கூட வைப்பாங்க, ஸோ thank you sir அப்படின்னு பவ்யம் வைப்பாங்க. சில பேர் கண்டுக்கவே மாட்டாங்க, அடுத்த டீயை போடுவாங்க. ஒரு டிரைவர்கிட்ட சொல்லும்போது அவர் கண்டுக்காம வேற எங்கேயோ பார்ப்பாரு. அதை நம்ம எதிர்கொள்ள தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கடுப்பாக இருக்கு நமக்கு இந்த மாதிரி, என்னடா அவனை பாராட்டுறோம் அதை கூட இதை பண்ண மாட்டாங்களே. பாராட்டுவது நம்மளோட வேலை, அதை ஏற்றுக்கொள்வதும் வீணா போகிறதும் காணா போகிறதும் அது அவங்களோட வேலை. நம்மளோட வேலையை நம்ம சரியாக செய்யணும். பாராட்டுதல் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஒன்று. இதை நீங்கள் பண்ணுங்க, சரியா? அந்த அப்ரிசியேஷன், இந்த கிராட்டிடியூட், இதை வந்து நம்ம ரிவார்டாக நம்ம எடுத்துக்கணும். இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். பிரெயினுக்கு வந்து ஒரு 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 அட்ரினலினை கிரியேட் பண்ணி உங்களுக்கு அது வந்து அச்சீவ் பண்ண வைக்கும். எனக்காவது நம்ம பிரெயினை நம்ம மைண்டை சந்தோஷப்படுத்திருக்கோமா? நம்மளை யாராவது பாராட்டினா பிடிக்குது, அந்த பாராட்டை எத்தனை பேர் கொடுத்துருக்கோம்? அப்போ அந்த பாராட்டு நிறைய நம்ம கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஹேபிட்டை சரி பண்ணணும், சரி? அதுக்கு தான் சொல்கிறேன், சின்ன விஷயங்களை நம்ம கொண்டாடும் போது பாராட்டும் போது நம்ம பண்ணுறதே சில பேர் கொண்டாடுவாங்க, அது நம்மளை மோட்டிவேட் பண்ணி இன்னும் பெரிய அளவு ஜெயிக்க வைக்கும், சரி? அதனால நீங்க இந்த ரிவார்டை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறத ப்ராக்டிஸ் பண்ணுங்க நான் கேட்குறேன். ஒவ்வொரு ஸ்டெப்பும் சக்சஸ்ல நான் சொன்னேன் இல்லையா, 7/7/21, இதுக்கு நீங்களே அப்ரிஷியேட் பண்ணுங்க, அடுத்தவங்களை நீங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க, அடுத்தவங்க உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இது என்ன பூஸ்ட் பண்ணும்னா இது ஒரு ஸ்ட்ரென்த்தன் ஆகும், இது ஒரு பவரா மாறி எது இதெல்லாம் முடியாதுன்னு இருக்கோ அதெல்லாம் முடிய வைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல மற்றவங்க கொடுக்குற நம்பிக்கை, அந்த பாராட்டுதல்கள் உங்களை பெரிய அளவு அச்சீவ் பண்ண வைக்கும். யாரும் கொடுக்கலையா உங்களுக்கு நீங்க கொடுத்துங்க, அல்லது நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுங்க. கடைசி விஷயம் என்ன தெரியுமா சொல்றேன், நம்மளுடைய என்விரான்மெண்ட்டை வச்சு நம்ம ஜெயிக்க கற்றுக்கணும். அந்த ஆடும் களத்தை வச்சு ஜெயிக்கணும். குறை சொல்றது ஈஸி, சரியா? பிச்சு சரியில்லை, அது ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, அப்போ அவன் மட்டும் எப்படி ஜெயிச்சான், அவனுக்கு மட்டும் பிச்சு சரியாயிடுச்சா என்ன, நேரங்களை மாறிடுச்சா என்ன? எல்லாருக்கும் ஒரே பிச்சு தான், பிச்சு மாறிடுச்சு, பணியால மாறிடுச்சாலும் ஒரு டாட்டும் இல்லை, நீ ஒழுங்கா விளையாட தோத்துட்ட. அது மாதிரி நம்மளோட என்விரான்மெண்ட்டை சில விஷயங்களை வந்து டெவலப் பண்ணணும். நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் மற்றும் என்விரான்மெண்ட், இதுக்கு ரெண்டுத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இப்போ நான் யோசிக்கிறேன், ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் நம்ம, சரியா? எது எதெல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் அதெல்லாம் உடம்பு வந்து காலி பண்ணணும்னு தெரியும். இப்போ நம்ம தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு ஃப்ரிட்ஜை திறக்கணும்னு வச்சுப்போமே, திறந்த உடனே ஏதாவது ஒரு இருக்கு, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபுட்டு இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது உங்களை டெம்ப் பண்ணுதுல. இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன், ஒன்று ஃப்ரிட்ஜு எந்த மாதிரி டெம்ட் ஆகிற நேரத்தில் நீங்கள் ஒரு குறிக்கோளோட ஒரு விரதம் இருக்கீங்க, இதே பர்ஃபெக்டாக பண்ண போறீங்க, அது உங்களை டெம்ப் பண்ணுனா ஒன்று ஃப்ரிட்ஜுக்கிட்ட போகாதீங்க, இன்னொன்று உங்கள் வீட்டில் இருக்கணுன்ற சொல்லி ஃப்ரிட்ஜில் அதை வைக்காதீங்க. வேணும்னா வெளியில் சாப்பிட்டு வாங்க, உள்ளே வந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா ஹெல்த்துன்றது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. Nepolean Hill சொல்கிறது தான், ஹெல்த்து தான் அவர் முதல்ல சொல்றாரு.
அது மென்டல் ஆட்டிடியூட் சொல்றாரு. நிறைய பீஸ் ஆஃப் மைண்ட் அவர் எப்படி சொல்றாரு பாருங்க, health, peace of mind, mental attitude, இது மூணு தான் முக்கியம்னு சொல்றாரு. இது சரியாகணும்னா உங்களோட என்விரான்மெண்ட்டை முதல்ல நீங்க சேஞ்ச் பண்ணுங்க. அவன் உள்ள ஒரு பப்ஸ் செஞ்சு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பிச்சை குறை சொல்வது எவ்வளவு கொடுமையோ அது போல நாம் யாராவது ஒரு மனிதனை குறை சொல்றோம். இல்லை நான் ஸ்வீட்டே சாப்பிட வேணாம்னு நினைச்சேன், ஒய்ஃப் தான் கொடுத்தா, அவர் தான் கொடுத்தாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொடுத்தா வேணான்னு சொல்ற அந்த கட்ஸை நீங்கள் வளர்த்துங்க, என்விரான்மெண்ட்டை நீங்கள் மாற்றுங்க. சரியா? ஏதாவது ஒன்று நான் திரும்ப சொல்கிறேனே, ஏதாவது ஒரு சேலஞ்சஸ் வரதான் செய்யும். நம்ம நினைப்போம் நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கும் போது யாராவது வந்து ஏதோ ஒரு மாறும், டீயை குடிக்கணும்னு நினைக்கும் போது யாராவது ஒருத்தர் டீயை பற்றி பேசுவான். இது மாதிரி என்னென்ன விஷயங்கள் முன்னாடி இருக்கவங்க உங்களை டாமினேட் பண்ணுறாங்களோ அந்த டாமினேஷனை நீங்கள் நிறுத்துங்க. நீங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் போடுங்க. இப்போ உங்கள் உடம்பை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணும், அது போல் உங்களுக்கு டீம் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணும், இந்த சக்ஸஸ் வரதுக்கு என்ன பண்ணும், இந்த ஹேபிட்டை நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும், இதற்கான தடை கற்கள் என்ன, அதை உடைப்பதற்கு நான் என்ன பண்ணும். நான் ஏற்கனவே சொன்னேன், ஃப்ரிட்ஜில் அதை வைக்காதீங்க, ஸ்வீட்டை கொண்டு வந்து சாப்பிடாதீங்க. என்னென்ன விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட கலந்து பேசி உங்களோட டீமோட கலந்து பேசி செய்ய போறீங்க, ஒரு முடிவு எடுங்க. சரியா? என்விரான்மெண்ட்டை வைத்து தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் மாறணும்னா உங்களோட என்விரான்மெண்ட்டை மாற்றுங்க. பிரபஞ்சம் குட்டி தர காத்திருக்கு. See on top.